மக்களே, நீங்கள் ஒன்றை கவனித்தீர்களா? விடுதலை சிறுத்தை கட்சியின் திரு வன்னியரசு என்ற பெயர் கொண்ட இவர் கூறுவதை கவனித்தீர்களா? பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை மாமா என்றும், முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சித்தப்பா என்றும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அழைக்கிறார் என்று விமர்சனம் செய்கிறார் விடுதலை சிறுத்தை கட்சி திரு வன்னியரசு அவர்கள். விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ள இவர் சமூக நீதி என்றும் சமத்துவம் என்று பேசும் இவர் மாமா, சித்தப்பா என்று கூறுகிறார் என்று விமர்சனம் செய்கிறார் என்றால், இவர் மறைமுகமாக கூற வருவது வெவ்வேறு கட்சியாக வேறு வேறு கொள்கை கொண்டு இருந்தால் மனிதநேயம் கொண்டு உறவாடக்கூடாது என்று கூற வருகிறார். அதாவது திரு வன்னியரசு கூறுவது ஒரு விதமான பிரித்தாளும் சூழ்ச்சி. அதாவது தமிழர்கள் உறவாக ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்று விரும்புகிறார். சரி மக்களே, இது இருக்கட்டும். விடுதலை சிறுத்தை கட்சி திருடோட் திருமாவளவன் இன அழைப்பு செய்து இலங்கை ராஜபக்சே சந்தித்ததைப் பற்றி இவரது விமர்சனம் என்ன? மக்களை சிந்திக்க வேண்டிய தருணம் இது. இதுவே சீமான் சந்தித்து இருந்தால் பொங்கி பொங்கி பேசியிருப்பார் அல்லவா? எனவே மக்களே, விசிக கட்சியின் தலைமை இனிவரும் காலத்தில் தமிழர் நலனுக்கு எதிராக செயல்படும் என்பதை கூற கடமைப்படுகிறேன். தமிழ்நாடு மக்கள், குறிப்பாக தமிழர்கள் அரசியல் விழிப்புணர்வு பெற வேண்டும். உனக்கு நீயே புரட்சியாளன் ஆகஸ்ட் மாறி மக்கள் நலன் கொண்டு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.